சவுக்கு சங்கரை கைவிட்ட எடப்பாடி, எடப்பாடியை மிரட்டும் சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கரிடம் இருக்கும் ஆவணங்களை கைப்பற்ற துடிக்கும் திமுக, சவுக்கு சங்கருக்காக களமிறங்கும் பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி. இதுதாங்க இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோவுடைய சாராம்சம். நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தவர் தான் இந்த சவுக்கு சங்கர். ஆனால் இப்போது அந்த இபிஎஸ் சவுக்கு சங்கரை என்ன காரணத்துக்காகவோ கை கழுவிட்டார். அவருக்காக எந்த விதமான குரலும் இது நாள் வரைக்கும் கொடுக்கல. ஒரு ஒரு கட்சிக்காரரு, கட்சிக்கு சப்போர்ட் பண்ணவர் ஒரு பொய் கேஸு போட்டு உள்ளே தள்ளுறாங்க. அதுக்கு ஒரு க கட்சியின் சார்பாக இது வரைக்கும் யாரும் கண்டன குரல் எழுப்பல, எந்த விதமான ஒரு எதிர்ப்பு குரலும் தெரிவிக்கவே இல்லை. அதுக்கு காரணமும் உள்ளர்த்தமும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு பரவலாக பேசிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, கொடநாடு வழக்கு சம்பந்தப்பட்ட முக்கியமான ஆவணங்கள் சவுக்கு சங்கரிடம் இருப்பதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் இந்த சவுக்கு சங்கர் அதிமுகவுடைய இபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஆதரவாக இந்த எலெக்ஷனில் அவர் வந்து செயல்பட்டார். அவர் செயல்பட்ட விதம், அவருடைய தனிப்பட்ட முறையில் மற்றவர்களை விமர்சிக்கும் விதம் நிச்சயமாக தப்பு. அதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணுறதுல நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த கஞ்சா வழக்கு கையை ஒடிக்கிறது இது மாதிரி போடுறதுனால தான் இப்போ பத்திரிகையாளர்களும் யூடியூபர்களும் மக்களை சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதே நேரத்தில் திமுகவுக்கு எதிரான ஆவணங்கள் சவுக்கு சங்கரிடம் சிக் சிக்கியிருப்பதாக ஊடகங்கள் பல முறை சொல்லியிருக்கின்றன. ஏன் சவுக்கு சங்கரே பல முறை சொல்லியிருக்காரு. அந்த ஆவணங்களை கைப்பற்றுவதற்காக அவர் மேலே ஒரு கேஸை போட்டு இப்போ என்னென்னா அவங்க வீடு ரைடு எல்லாமே பண்ணி அந்த ஆவணங்களெல்லாம் கைப்பற்றுவதற்கு இந்த திமுக அரசு முயற்சி செய்கிறது என்பதாக பரவலாக பேசப்படுகிறது. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையின் கட்டாய கடமை. அதற்காகத்தான் அவர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது மாற்று கருத்தில்லை. ஆனால் அதே நேரத்தில் பொது ஊழியர்கள் காவல்துறை நண்பர்களை அவமரியாதையாக நடத்துவது என்பது மிகப்பெரிய குற்றச் செயலாகும். இதே சவுக்கு சங்கர் தன்னுடைய இருக்கும் ஆவணங்களை வைத்து உயர் நீதிமன்றத்தையோ உச்ச நீதிமன்றத்தையோ அல்லது நீதிமன்றங்களை நாடியிருந்தால் அவருக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்பதுதான் நம்முடைய தாழ்மையான கருத்து. அதை விடுத்து பொதுத்தலங்களில் அவமரியாதையாகவோ ஒரு ஒரு பொது ஊழியர்களை அசிங்கப்படுத்தும் விதமாக பேசுவது கண்டிக்கத்தக்கது தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்காக அவர் பேரில் குற்ற வழக்கு பதிவு செய்யலாம். பெண்களை கே காவல்துறை பெண்களை கேலி கேலியாக பேசுவதற்காக அவரை கா நிச்சயமாக காவல்துறை கைது செய்யலாம். ஆனால் அதை விடுத்து இந்த கஞ்சா வழக்கு போடுறது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அடக்குமுறையின் உச்சக்கட்டம். அது நிச்சயமாக இந்த அரசுக்கு இந்த அரசு போய் அடுத்த அரசு வந்துச்சுன்னா நிச்சயமாக திமுக அரசுக்கு நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தும். திமுக அரசில் உள்ள எல்லா எல்லாரையும் இதே மாதிரி ஒரு கேஸில் போகிறதுக்கு எவ்வளோ நேரமாகும்? அது வந்து பெரிய விஷயமே இல்லை. அதே போல் திமுக அரசு சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு செய்கிற நேரத்தில் இபிஎஸ்ஸை அவரை கைவிட்டார். அந்த இந்த இடத்த வந்து பிஜேபியும் நாம் தமிழர் கட்சியும் நிரப்புகின்றன. நியாயத்துக்கு போராடுறோம் அப்படின்னு சொன்னாலும் சில உள்நோக்கங்கள் கண்டிப்பாக இந்த இரண்டு கட்சிகளுக்குமே இருக்கலாம், இல்லை என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நிச்சயமாக இந்த விஷயம் ஒரு பேசுபொருளாக இருக்கும். அது நிச்சயமாக திமுகவுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பில்லை என்பது நம்முடைய பொதுவான கருத்தாக இங்கே பதியப்படுகிறது. இது போன்ற நடுநிலையான செய்திகளை உங்களுக்கு தெரிவிப்பதற்கு என்னை ஊக்கப்படுத்தும் விதத்தில் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதோட என்ன விஷயங்கள் விடுபட்டிருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்த வீடியோக்கள் அடுத்தடுத்த வீடியோக்களையே உங்களை திருப்திப்படுத்தும் விதமாக அமையும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்தாக பதிவு ஒன்று. நன்றி, வணக்கம்.